சாமி அந்த என் தங்கச்சி ஒரு உள்ள சாமி பாட்டு பாடி இருக்கு. என்னன்னா ஐயப்பன் கோயிலு நான் தாடிக்கார பேத்தி, நீ தாடிக்கார பேத்தியாவோ இருந்துட்டு போத்தா இல்லைன்னு சொல்லல. ஆவுனா ஐயப்பனையே இழுக்கிறிய, எங்க போய் பள்ளிவாசல்ல போய் இழு, ஏன் ஏசனார் கோயில போய் இழு. ஆவுனா எல்லா சாமியுமே குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நானு. சாமிகளை கொச்சப்படுத்தாதீங்க தயவு செய்து. எல்லா கடவுளும் இருக்காங்க, எல்லா கடவுளுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க பெரியாரா தாத்தாவா? எண்பது வயசுல கல்யாணம் முடிச்ச எங்க தாத்தனை தானே உங்களுக்கு பிடிக்குது, அவர் மாதிரி இருங்க. நீங்க பாட்டு பாடுங்க, உங்க பாட்டை ரசிக்கிறதுக்கு ரசிகர் இருக்காங்க. உங்க தாத்தா பாட்டு பாடு, உங்க தாத்தா பெருமையை பத்தி பாடு. தாத்தா எண்பது வயசுல கல்யாணம் முடிச்சாரு, எண்பது வயசுல கல்யாணம் முடிச்சாரு, அது மாதிரி நீங்களும் வந்து எண்பது வயசுல கல்யாணம் முடிக்கணும், ஒரு சின்ன பிள்ளையா பார்த்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு பாடு சாமி. நான் சின்ன பிள்ளையெல்லாம் கேட்டுக்கிறட்டும்.
ஒவ்வொரு சாதி தலைவரையும் பற்றி போடுறேன்.
நீங்க வீடியோ போட்டா உங்களால வீடியோ போடுங்க.
எதுக்கு தலைவரை பத்தி
சாமியை பத்தி வச்சதுனால
எதுக்கு தலைவரை பத்தி
உங்க ஆளால வீடியோ போடுங்க.
தலைவர் தலைவரை பத்தி போடக்கூடாது.
தலைவரை பத்தி எதுக்கு யாரு போடணும்? ஒரு தேசிய தலைவர் அசிங்கமா கமெண்ட் பண்றீங்க. என்னடா கமெண்ட் போட்டிருக்காங்க?
சாமி உனக்கு மட்டும் இல்லடா, எங்களுக்கு சாமி
நீ என்ன சுண்ணி?
வாடா. இங்க வாடா,
வீடியோ போட்டா என் சாமியா வைறாப்ல.
வாங்க போவோம்.
எதுக்குடா நீ போ, நீ எதுக்கு ஏன் பின்னாடி போ.
எல்லா மதத்தையும் பத்தி இழிவா பண்ணி பேசிருக்காரு இவரு.
இல்ல அவரு அப்படிதான் போடுவாரு,
ரொம்ப அப்படியே போடுவாராம், அப்படியே போடுவாராம்.
என்ன போடுவா? என்ன சாமியை பத்தி பேசுறாரு?
எல்லா மதத்தையும் பத்தி இழிவா பேசுற முஸ்லீம்களும் சேர்த்து பேசிருக்காரு இவரு.
முருகன் உனக்கு மட்டும் கடவுள் கிடையாது, எல்லா பத்துக்கும் கடவுள் முருகன்.
நான் காட்ட புடு புடு.
நீ இப்ப வர வேண்டிய ஐம்பது பேர் வருவீங்க, உண்டை தாங்க பண்ண மாட்டாங்க பாரு. நீ அடி வாங்க போக மாட்டடா, நீ பாளையத்துக்குள்ள நீ அடி வாங்க போக மாட்டே.
வீடியோ போடுற அளவுக்கு
நீ பெரிய ஆளாக
கலவரத்துல நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு.
ஆளாக
முஸ்லீம் பத்தி கேவலமா கல்ல வச்சு கும்பிடுறாங்க. இவர் தேவையா இது?
வாங்க
நீ வீடியோ போடுற அளவுக்கு பெரிய புல்லு கூலா இருக்கியா?
உண்டையா நீ?
உங்களை பத்தி பேசல.
அண்ணனை பத்தி.
பேசவே இல்ல.
அது குண்டிங்காய
என் தலைவர், என்
உங்க தலைவர்
நோக்குற
தலைவர், நீ எப்படா பேசுவ?
கூப்பிடுங்க, அவரை கூப்பிடு, கூப்பிடுங்க.
நீ எப்படா பேசுவ? நீ எப்படா பேசுவ? வெளியே போடா, முதல்ல வெளியே போடா, வெளியே போடா, முதல்ல வெளியே வாடா,
வெட்டி விடங்கள் ஏய்,
இந்தாங்க பாப்பா, வத்தி விட்டாங்க.
வாடா வெளியே, வாடா வெளியே, வெளியே வாடா, வெளியே வா, வாடா வெளியே, வெளியே வாடா.
வாடா, நீ வாடா, நீ வெளியே வாடா. நீ உங்களை வாக்கா, நீ காலேஜுக்குள்ள வாடா, வாக்கி அடா சுண்ணி.
நீ நீ இங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு துல்கா பையன் அந்த பையன் இந்த பையன் ஓடுற, நீ கண்டபடி போட்டுக்கிற.
ஏன் நீ உங்களை ஏய், மீசை அறுத்து விடுவாங்களே, உங்களை வாக்கா, நீ யாரா பேச?
இதுல தலைவர் வேற சாமி சாமி என்ன சொல்லிருக்காரு? என்ன சொல்லிருக்காரு? வீடியோ போடு, அசிங்கமா பேசுற.
ஏன்னா ஐயப்பன், ஏய், ஐயப்பன் எல்லா பத்தாண்டா கடவுள் சுண்ணி, உனக்கு மட்டும் கடவுள் கிடையாதுடா புண்டை.
கடவுள் எல்லாருக்கும் கடவுள்.
எங்க தலைவர் பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா சுண்ணி. இங்க சங்க அறுத்து விடுவோம்.
என்ன நீ பெரிய இதுல ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறியா? நீ பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறியா?
உங்களை வாக்கா. ஏய், நீ என் தலைவர் இல்ல அப்படிங்கிறாங்க.
மரியாதை போயிடும், மரியாதை போயிடும்
நாங்க வந்து எல்லாத்தையும் பேசுறீங்க.
என் தலைவர் என் போட்டோ எத்தனை
உனக்கு.
நான் பார்த்தேன் அப்படி பார்த்தா ஏன்
செய்வா? ஆயிரம் பேர்
உனக்கு மரியாதை போயிடும்.
தலைவர் பேசுறது என்ன அர்த்தம்?
அப்ப நான் எத்தனை செய்வா?
அண்ணே வேணாண்ணே, நீ கேஸ் கொடு,
நீ என்ன செய்யணும்?
வெளியே வாடா, வெளியே
நீ கேஸ் கொடு.
வெளியே வாடா,
வாடா,
வெளியே வாரேண்ணே, நான் பயமாண்ணே, வெளியே வாரேண்ணே, வெளியே வாரேண்ணே, பயமா.
வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியேறா, வாடா, என்ன வெளியே திட்டா.
நீ வெளியே வாடா.
போங்க, போய் வேலை வேலையை ஆமாம்.
என்ன சொல்றியா? நம்ம என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டேன்? இல்லை சார்.
எல்லாருமே வந்திருக்காங்கடா. வாடா ஒரு நிமிஷம்.
டேய் மோகன், டேய்.
வணக்கம் ஐயா. விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு இருபது பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸ்ல வேலை பார்த்தவன இருபது சேர்ந்து என்ன ஏதுன்னு ஏதுன்னு கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா. அடிச்சு நான் இப்ப இங்க இங்க நெஞ்சு வலிக்குது. இது யாருக்கு? நான் விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரங்க தாயா. நான் ஒரு தவறும் போடல. இன்ஸ்டாகிராம்ல எல்லா சாமி ஒண்ணுன்னு சொன்னேன். இதுக்காக நீ இப்ப என்னையா நான் தவறு ஒரு ஆளா வந்திருந்தா நான் சமாளிச்சிருப்பேன். இருபது பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா. முடியல.
சத்தம் போடாத, சத்தம் போடாத.